அருமை இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலும் நம்ம சிறிய வேத தியானமாக எந்த தலைப்பின் கீழே நம்ம பார்க்க இருக்கிறோம்னா, நமக்கொரு ஜீவ அப்பம். என்னோட சேர்ந்து எடுத்துக்கொள்ளுங்க. மத்தேயுவுக்கு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல நான் வாசிக்கிறேன். அவர்கள் போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமா இருக்கிறது என்றார். இயேசு கிறிஸ்து போஜனம், அதாவது திருவிருந்து எடுக்கிற சமயத்துல இயேசு கிறிஸ்து முதல் முறையாக மரிக்கிற தருவாயில கல்வாரி சிலுவையில போக முன்பதாக இயேசு கிறிஸ்து வந்து சொல்றாரு, இந்த அப்பத்தை புசியுங்க, இது என்னுடைய சரீரமா இருக்கு அப்படின்னு சொல்லி பிட்டு தன்னுடைய சீஷர்களுக்கு கொடுக்கிறாரு. இது இன்னொரு ஒரு வசனத்தையும் நான் காட்ட விரும்புகிறேன். யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு வசனங்களை பார்த்தீங்கன்னா அதுலேயும் இந்த ஜீவ அப்பத்தை குறித்து நம்ம பார்க்கலாம். யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு. மரித்தோர் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது, அதை கேட்கிறவர்கள் பிழைப்பார்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இருபத்தி ஆறாவது வசனத்தையும் வாசிக்கிறேன். ஏனெனில் பிதாவானவர் தம்மில் தாமே ஜீவனுடையவராய் இருக்கிறது போல குமாரனும் தம்மில் தாமே ஜீவனுடையவராய் இருக்கும்படி அருள் செய்து இருக்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து தான் அந்த மெய்யான ஜீவன். அவரை யாரெல்லாம் விசுவாசித்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்களோ அவர்கள் எல்லாரும் ஜீவனோட வாழ முடியும். அதுதான் இந்த வசனம் சொல்லுது. இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். குமாரனை உடையவர்கள் எல்லாரும் ஜீவனுடையவர்கள். ஏன்னா பிதாவானவர் தான் குமாரனுக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். இன்னொரு வசனத்தை நம்ம பார்த்தரலாம். அதே யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது, முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல நம்ம கவனித்தோம் என்றால், அவர் எனக்கு தந்தவைகளில் ஒன்றையும் நான் இழந்து போகாமல் கடைசி நாளில் அவைகளை எழுப்புவதே என்னை அனுப்பின பிதாவின் சித்தமா இருக்கிறது. இது இந்த வார்த்தை யார் சொல்றான்னா இயேசு கிறிஸ்து சொல்றாரு. அவர் எனக்கு கொடுத்ததன்ல நான் ஒன்றையும் இழந்து போகாம கடைசி நாள்ல அவைகளையெல்லாம் நான் எழுப்புவதற்காக பிதா எனக்கு ஒரு வேலையை கொடுத்திருக்கிறார், அவருடைய சித்தத்தை செய்ய என்னை நியமித்திருக்கிறார் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து இங்க சொல்றாரு. அப்போ பிதாவுக்கு என்ன சித்தம்னா ஒருவரும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைய வேண்டும். அதுதான் பிதாவாகிய தேவனுடைய சித்தமே.
அப்போ இன்றைக்கு எத்தனையோ மனிதர்கள் இயேசு கிறிஸ்துவை அறியாமல் இருக்கிறார்கள். ஆனா நம்ம எல்லாம் உருவாக்கின தேவனுக்கு என்ன ஒரு சித்தம்னா, அவருக்கு என்ன விருப்பம்னா, ஒரு மனிதனும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதே நம்மளை படைத்த கடவுளுக்கு பெரிய விருப்பமாக இருக்கிறது. அதுதான் இயேசு கிறிஸ்துங்க சொல்றாரு, நான் எதற்காக இந்த பூமியில வந்தேன், எதற்காக கல்வாரி சிலுவையில மரித்தேன் அப்படின்ற ஒரு காரணத்தை இந்த யோவான் ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல சொல்றாரு. பிதா எனக்கு கொடுத்த எந்த ஒரு உயிரையும் எந்த ஒரு ஆத்மாவையும் நான் இழந்து போகாம அது நான் வருகை வரையிலும் அந்த கடைசி நாள் வருகையில அவைகளை நான் எழுப்பணும். அப்போ அதனால பிதா எனக்கு தம்முடைய வேலைய அவருடைய சித்தத்தை எனக்கிட்ட ஒப்பு கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு இயேசு கிறிஸ்து இங்க சொல்றாரு. இன்னும் நம்ம பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா இதை குறித்து நம்ம வாசிக்கலாம். யாத்ராகமம் பதினாறாவது அதிகாரத்துல ரெண்டுல இருந்து ஆறு வரைக்கும் உள்ள வசனங்களை நம்ம வாசித்தோம் என்றால் பழைய ஏற்பாட்டிலையும் அந்த ஜீவ அப்பமானது இருந்தது. அதையும் நம்ம பார்த்துடலாம். பழைய ஏற்பாட்டுல யாத்ராகமம் பதினாறாவது அதிகாரம் ரெண்டுல இருந்து ஆறு வரைக்கும் உள்ள வசனங்கள் நான் வாசிக்கிறேன். அந்த வனாந்தரத்திலே இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்து, தாங்கள் இறைச்சி பாத்திரங்கள் அண்டையிலே உட்கார்ந்து அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்ட எகிப்து தேசத்திலே கர்த்தரின் கையால் செத்துப்போவோம் செத்துப்போவோமேயானால் தாவினை இந்த கூட்டம் முழுவதையும் பட்டினியால் கொல்லும்படி நீங்கள் எங்களை புறப்பட பண்ணி இந்த வனாந்தரத்திலே அழைத்து வந்தீர்களே என்று அவர்களிடத்தில் சொன்னார்கள். இந்த இஸ்ரவேல் மக்கள் என்ன சொல்றாங்க மோசே கிட்ட பார்த்து, நாங்க எகிப்து தேசத்துல இறைச்சியும் கறியும் புசிச்சோம், இங்க வந்து தேவனுடைய கையினால நாங்க சாகணுமா, பட்டினியால சாகணுமா அப்படின்னு சொல்லி மோசே கிட்ட இஸ்ரவேல் மக்கள் வந்து முறுமுறுத்து கம்ப்ளைண்ட், அதாவது புகார் சொல்லும் போது அடுத்த வசனத்தையும் வாசிச்சிடுறேன். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் உங்களுக்கு வானத்திலிருந்து அப்பம் வருஷிக்க பண்ணுவேன், ஜனங்கள் போய் ஒவ்வொரு நாளுக்கு வேண்டியவை ஒவ்வொரு நாளிலும் சேர்த்து கொள்ள வேண்டும். அதனால் அவர்கள் என் நியாயப்பிரமாணத்தின்படி நடப்பார்களோ நடக்க மாட்டார்களோ என்று அவர்களை சோதிப்பேன். ஆண்டவர் சொல்றாரு, நான் வந்து வானத்திலிருந்து ஒரு மன்னாவை வருஷிக்க பண்றேன், அது வந்து சேமிச்சு வைக்கணும், ஒவ்வொரு நாளுக்கும் அவங்க வந்து சேர்த்து வைக்கணும். இதுல இருந்து அவங்க வந்து என்னுடைய கட்டளைகளை என்னுடைய நியாய பிரமாணங்களை கை கொள்றாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு டெஸ்ட், ஒரு சோதனையை நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த அஞ்சாவது வசனத்துல சொல்றாரு, ஆறாம் நாளோ அவர்கள் நாள்தோறும் சேர்க்கிறதை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் சேர்த்து அந்த ஆறாவது நாள் மட்டும் இரட்டத்தனையா அவங்க சேர்த்து கொள்ளணும். அதை ஆயத்தம் பண்ணி வைக்க கடவர்கள். அதை வந்து என்ன பண்ணணும், பதப்படுத்தி அந்த ஆறு நாள்ல வருகிற அந்த மன்னாவை அவங்க ரெண்டு மடங்கா சேர்த்து வைக்கணும். ஏன்னா வருகிற அடுத்த நாள் ஏழாவது நாள் ஓய்வு நாளா இருக்கிறதுனால அந்த ஓய்வு நாள்ல மன்னாவை சேகரிக்க போகக்கூடாது. அதுதான் தேவனுடைய கட்டளை. இந்த தேவனுடைய கட்டளை இவங்க மீறுறாங்களா இல்ல கை கொள்றாங்களா என்கிற ஒரு சோதனையை தேவன் இங்க வைக்கிறார். அதனால தான் சொல்றாரு, ஆறாவது நாள்லயே நீங்க ரெட்டிப்பா ரெண்டு மடங்கா மன்னாவை சேர்த்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி. அடுத்த வசனத்தையும் வாசிக்கிறேன். அப்பொழுது மோசேயும் ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரையும் நோக்கி, கர்த்தர் உங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினவர் என்பதை சாயங்காலத்தில் அறிவீர்கள். ஏன்னா அந்த மன்னாவானது பொழியப்படுகிற நேரம் சாயங்காலம். அதனால்தான் ஏஸ் மோசே சொல்றாரு, உங்களை எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வந்த கர்த்தருடைய அற்புதத்தை நீங்க சாயங்காலத்துல பார்ப்பீங்க. ஏன்னா அந்த நாளுக்குரிய மன்னா தேவன் ஒவ்வொரு நாளும் பொழிய பண்ணார். ஆனா அந்த ஆறாவது நாள் மட்டும் ரெட்டத்தனையா கொடுத்தாரு. அதாவது ஒரு பங்குக்கும் ஒரு பங்கோட சேர்த்து ரெண்டு பங்காக கொடுத்தாரு. ஆனா அந்த மக்கள், சில மக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு சிலர் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சாங்க, ஒரு சிலர் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம ஏழாவது நாள் ஓய்வு நாள்ல போய் மன்னாவை சேகரிக்க போனாங்க. அதனால என்ன ஆச்சுன்னா, அந்த மன்னா புழு அடிச்சுது, புழு பூத்துது அந்த மன்னாவில. ஆனால்தான் தேவன் இங்க வந்து இஸ்ரேல் மக்களுக்கு ஒரு டெஸ்ட் கொடுக்குறாரு, ஒரு சோதனை. என் கட்டளைக்கு இவங்க கீழ்ப்படுறாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு காரியத்தை இஸ்ரேல் மக்கள் மூலியமாக தெரிந்து கொள்ளணும்னு சொல்லிட்டு தேவன் பழைய ஏற்பாட்டு காலத்திலே அவரே என்ன என்ன பொழிய பண்ணினார்னா, வானத்திலிருந்து தூதர்களால் உண்ணக்கூடிய அப்பத்தை வானத்திலிருந்து பொழிய பண்ணினார். அடுத்த வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, அதே யாத்திராகமத்துல பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தஞ்சு முப்பத்தி ஆறாவது வசனத்துல பார்க்கும் பொழுது, யாத்திராகமம் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி அஞ்சு அதன் பிறகு முப்பத்தி ஆறு, இந்த இரண்டு வசனத்தை நாம பார்க்கலாம். கர்த்தர் உங்களுக்கு தாம் சொன்னபடியே கொடுக்க போகிற தேசத்திலே நீங்கள் போய் சேரும்பொழுது இந்த ஆராதனையை கை கொள்ள கடவீர்கள். அதே முப்பத்தி ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களுக்கு தயவு கிடைக்கும்படி செய்ததினால் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள். இவ்விதமாய் அவர்கள் எகிப்தியரை கொள்ளையிட்டார்கள். அப்போ இந்த கதையோட நம்ம பார்க்கும்பொழுது இயேசு தேவன் வந்து மோசேயை மோசேயை கொண்டு இஸ்ரேல் மக்களுக்கு அநேக காரியங்களை செய்தார், செய்யாம இல்லை. அதே நேரத்துல பழைய ஏற்பாட்டுல பார்க்கும்பொழுது வானத்திலிருந்து வருஷிக்க பண்ணினார் மன்னாவை. ஆனா புதிய ஏற்பாட்டுல பார்க்கும் பொழுது யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல புதிய ஏற்பாட்டுல நம்ம எடுத்துக்கொள்வோமானால் அதுல இயேசு கிறிஸ்து ஜீவ அப்பமாக தன்னையே ஒப்பு கொடுக்கிறார். ஆனா அந்த வசனத்துல நம்ம பார் பார்த்து விளக்கத்தை அடைவோம். நான் வாசிக்கிறேன். யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல, அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலைத்திருக்கிற போஜனத்திற்காகவே கிரியையை நடப்பியுங்கள். அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார். அவரை பிதாவாகிய தேவன் முன் குறித்து இருக்கிறார் என்றார். அப்போ முன் முத்தரித்திருக்கிறார். ஏன்னா இயேசு கிறிஸ்து ஒரு ஆலோசனை சொல்றாரு. நம்ம எல்லாருக்கும் ஒரு பொதுவான ஆலோசனை இது. அந்த காலத்து சீஷர்களுக்கு மட்டும் இந்த ஆலோசனை இல்லை, இன்றைக்கு நம்மளையும் பார்த்து சொல்றாரு. அழிஞ்சு போகிற சாப்பாட்டுக்காக நீங்க வந்து வாழாம நித்திய ஜீவனுக்காக வாழுங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம சாப்பிடுகிற இந்த சாப்பாடு அழிந்து போகிற ஒரு சாப்பாடு, திருப்தி இல்லாத ஒரு நிலையை உண்டு பண்ணும். ஒரு வேளை நம்ம சாப்பிட்டாலோ அது அடுத்த நிமிஷம் பசியை தூண்டுகிறதா இருக்கும் நம்மளுடைய சாப்பாடு, இந்த உலகத்துக்குரிய சாப்பாடு. ஆனா அழியாத ஒரு உணவு இருக்கு. அந்த உணவை நோக்கி தான் நம்மளுடைய பயணம் இருக்கு. நித்திய ஜீவனுக்கு ஏதுவான காரியங்களை நம்ம கை கொள்ளணும். ஏன்னா இயேசு கிறிஸ்துவே அந்த ஜீவ அப்பமா இருக்கிறார். வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம். ஆஹ் இந்த அப்பத்தை புசிக்கிற எவனும் ஜீவ காலமெல்லாம் இருப்பான்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்றாரு. தன்னுடைய தன்னுடைய சரீரமாகிய அப்பத்தை கொடுக்கும் பொழுது சொல்றாரு, இந்த அப்பத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கோ நித்திய ஜீவன் உண்டு, கடைசி நாளில் அவனை எழுப்புவேன்னு சொல்றாரு. அப்போ அழிந்து போகிற இந்த போஜனத்தை நோக்கி மனிதர்கள் ஓட வேண்டாம். ஏன்னா அதை காட்டிலும் மேலான ஒருவர் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்க இருக்கிறாரு. நித்திய அப்பமாகிய இயேசு கிறிஸ்துவை பிடித்து கொள்ளுவோம். அதுதான் புதிய ஏற்பாட்டு பிரகாரம் இயேசு கிறிஸ்து நமக்கு போதிக்கிற கட்டளை. யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா, நான் வாசிக்கிறேன். வானத்திலிருந்து அவர்களுக்கு அப்பத்தை புசிக்க கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறபடி தம்முடைய பிதாக்கள் வனாந்தரத்தில் மன்னாவை புசித்தார்கள். நான் ஏற்கனவே பழைய ஏற்பாட்டுல வாசிச்சேன் பாத்தீங்களா, யாத்ராகமம். அதை தான் இங்க சொல்ல வருது இந்த வசனம். பழைய ஏற்பாட்டுல இஸ்ரவேல் மக்கள் வானத்திலிருந்து வந்த மன்னாவை புசித்தார்கள். முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். இயேசு அவர்களை நோக்கி, வானத்திலிருந்து வந்த அப்பத்தை மோசே உங்களுக்கு கொடுக்கவில்லை, என் பிதாவோ வானத்திலிருந்து வந்த மெய்யான அப்பத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏன் நான் அடுத்த வசனம் வாசிக்கிறேன். வானத்திலிருந்து இறங்கி உலகத்துக்கு ஜீவனை கொடுக்கிற அப்பமே தேவன் அருளிய அப்பம் என்றார்.
அதுக்கப்புறம் வாசிக்கிறேன். அப்பொழுது அவர்கள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இந்த அப்பத்தை எப்பொழுது எங்களுக்கு தர வேண்டும் என்றார்கள். அதுக்கு ஆன்சர் சொல்றார் இயேசு கிறிஸ்து. அடுத்த வசனம், இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலமும் பசி அடையான், என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறவன் ஒரு காலமும் தாகம் அடையான். அடுத்த வசனத்தையும் வாசிக்கிறேன். நீங்கள் என்னை கண்டிருந்தும் விசுவாசியாமல் இருக்கிறீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ அந்த காலத்துல சீஷர்கள் கேட்குறாங்க, ஆண்டவரே, இந்த அப்பத்தை எப்படி நான் புசிக்கிறதுன்னு. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் தான் அந்த ஜீவ அப்பம், என்னை விசுவாசிக்கிறவன் ஒரு காலமும் பசி இருக்காது, ஒரு காலமும் தாகம் இருக்காது. இயேசு கிறிஸ்துவை தேடுகிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்து கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய ஆஹ் திருப்தி என்னன்னா, உலகத்திலேயே இல்லாத ஒரு மிகப்பெரிய திருப்தி என்னன்னா, அவங்களுக்கு ஆத்ம பசி தாகத்தை தீர்க்கிறார். ஆத்மா ரீதியா நமக்கு சரீரத்துக்கு ஆரோக்கியத்துக்காக நம்ம சாப்பிடுறோம் சாப்பாடு, ஆனா அதை காட்டிலும் ஆன்மீக வாழ்க்கையில ஒரு பசி இருக்கும். அந்த பசியை இயேசு கிறிஸ்து தீர்த்து வைக்கிறார். அவரே ஜீவ அப்பமாக நம்முடைய வாழ்க்கையில பிரவேசிக்கும் பொழுது அந்த ஜீவ அப்பமானது நமக்கு இந்த உலகத்துக்குரிய பசியை நீக்குது. ஏன்னா இந்த உலக எதை தேடி போகுதுன்னா, எதுலையாவது சந்தோஷம் கிடைக்குமா, ஏதாவது ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கை கிடைக்குமா என்று உலக மக்கள் ஓடுறாங்க. ஆனா அதை விட மேலான ஒரு திருப்தியானது இந்த ஆன்மீக வாழ்க்கையில இருக்கு. இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்றாரு, என்னை கண்டடைகிறவனுக்கோ என்னை விசுவாசிக்கிறவனுக்கோ பசி இருக்காது, தாகம் இருக்காது. ஏன்னா அதை இந்த உலகம் கொடுக்கிற மன்னாவை அல்ல, வானத்திலிருந்து வந்த மன்னாவை காட்டிலும் நான் கொடுக்கிற அப்பம் என்றென்றைக்கும் ஜீவனுள்ள அப்பமா இருக்கிறது. அந்த அப்பம் நான் தான் அப்படின்னு இயேசு கிறிஸ்து தன்னையே அறிமுகப்படுத்துகிறார். அப்போ இனி வருகிற உலகத்துல இந்த ஒரு பிரதானமான வாக்குத்தத்தம் இயேசு கிறிஸ்து நமக்கு தராரு. வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டு பதினேழுல பார்க்கும் பொழுது, ஒரு அவருக்குள்ளாக வாழ்ந்து அவருக்குள்ளாக சாட்சியாய் மரிக்கிற அவருக்குள்ள நிலையாய் நின்று வாழுகிறவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாக்கு தத்தம் இயேசு கிறிஸ்து தராரு. வெளிப்படுத்தல் ரெண்டு பதினேழுல வாசிக்கிறேன். ஆஹ் ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை புசிக்க கொடுத்து அவனுக்கு வெண்மையான குறிக்கல்லையும் அந்த கல்லின் மேல் எழுதப்பட்டதும் அதை பெறுகிறவனே அன்றி வேறொருவனும் அறியக்கூடாததுமாகிய புதிய நாமத்தையும் கொடுப்பேன் என்று எழுது. அப்போ இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பவன் மாத்திரமல்ல, அவருக்குள்ளாக உண்மையாக வாழ்ந்து அவரை சார்ந்து வாழ்ந்து கடைசி வரைக்கும் தன்னுடைய ரட்சிப்பை காத்து கொள்ளுகிறவனுக்கு என்ன ஒரு ஆசீர்வாதம்னா, வெளிப்படுத்தல் ரெண்டு பதினேழு சொல்லுது, புதிய நாமத்தையும் அந்த குறிக்கல்லின் மேல புதிய நாமத்தை எழுத தருவாராம். அது மட்டும் இல்லாம வெண்மையான வஸ்திரத்தையும் தரிப்பிப்பாராம். வெள்ளை ஆடையை உடு உடுத்துவித்து அந்த ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு மறைவான மன்னாவையும் தருவாராம். அந்த மன்னா அவனுக்கு மட்டுமே, அந்த புதிய பெயர் அவனுக்கு மட்டும்தான் தெரியும். வேற ஒருவனுக்கும் அந்த புதிய பெயர் யாருக்குமே தெரியாது. அப்போ அப்படிப்பட்ட சிலாக்கியத்தை நாம் பெற்றுக்கொண்டு நித்திய நித்தியமாய் நாம் தேவனோடு வாழ்வோம். இந்த சிறிய வேத வசனத்தின் மூலமாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.